வணக்கம் பிள்ளைகளை, Quick Master தளத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நாங்கள் தரம் மூன்று நான்கு ஐந்து மாணவர்களுக்கு தேவையான வயது தொடர்பான நுண்ணறிவு வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய Quick Master YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
அப்பாவினதும் மகனினதும் வயதுகளின் கூட்டுத்தொகை வந்து நாற்பத்தி ஐந்து வருடங்கள். அப்பாவின் வயது மகனின் வயதின் நான்கு மடங்குகள் ஆகும் எனின் அப்பாவின் வயது யாது? இதுதான் கேள்வி. சரியா? அப்பாவினதும் மகனினதும் வயதுகளின் கூட்டுத்தொகை நாற்பத்தைந்து வருடங்கள். ரெண்டாவது விஷயம் சொல்லியிருக்காங்க, அப்பாவினது வயது மகனின் வயதின் நான்கு மடங்குகள் எனின் அப்பாவின் வயது யாது? சரியா? எங்களுக்கு முதலாவது சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு கேட்டா, அப்பா மகன், அப்பா சக மகன் இருவரின் வயதுகளோட்டு கூட்டுத்தொகை சமன் நாற்பத்து ஐந்து. அடுத்த ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அப்பாவின் வயது மகனின் வயதின் நான்கு மடங்குகள் ஆகும். அப்ப மகனுக்கு ஒரு வயதாக இருந்தால் அப்பாவுக்கு நான்கு வயதாக இருக்கும். அதுதான் ஒரு மடங்காக இருந்தா இங்க நான்கு மடங்காக காணப்படுது. சரியா? அப்ப இரண்டையும் கூட்டும் போது எத்தனை மடங்குகள் இருக்கு? ஐந்து மடங்குகள் இருக்கு. சரியா? இந்த ஐந்து பங்கு, இந்த ஐந்து பங்கு நான்கு மடங்கையும் இந்த ஒரு மடங்கையும் கூட்டுறோம். அப்ப இந்த நான்கு சக ஒன்று மொத்தமாக ஐந்து பங்குகள் இருக்கு. இப்ப இந்த ஐந்து பங்குகள் தான் இந்த நாற்பத்தி ஐந்து. அப்ப ஐந்து பங்குகள் நாற்பத்தி ஐந்தாக இருந்தால் ஒரு பங்கு எவ்வளவுன்னு நாங்க கண்டுபிடிக்கணும். அந்த ஒரு பங்கை நாங்க கண்டுபிடிப்பதற்கு நாற்பத்தி ஐந்த ஐந்தால வகுப்போம். நாற்பத்தி ஐந்த வகுக்கணும் ஐந்தால. அப்ப நாற்பத்தி ஐந்த ஐந்தால வகுத்தா ஒரு பங்குக்கான விடை கிடைக்கும். அப்ப ஒரு பங்கு வந்து ஒன்பதாக காணப்படுது. ஒரு பங்கு ஒன்பதாக காணப்படுது. இப்ப எங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி அப்பாவின் வயது யாது? அப்ப ஒரு பங்கு இங்க பாருங்க, மகன் தான் ஒரு பங்கு. அப்ப மகன் வயது ஒன்பதுன்னு நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா இப்ப அப்பாவோட வயதை காங்கணும். அப்பாவோட வயது எத்தனை பங்குன்னு பார்த்திருக்கோம்? நாலு பங்குன்னு பார்த்திருக்கோம். அப்ப என்ன செய்யணும்? நாலு பங்கை காண்றதுக்கு இந்த ஒன்பதை இந்த நான்கால பெருக்கணும். சரியா? அப்போ ஒன்பது தர நாலு சமன் முப்பத்தி ஆறு.
அப்ப அப்பாவின் வயது வந்து முப்பத்தி ஆறாக காணப்படுது. ஒரு மடங்கா இருக்கிற மகண்ட வயது ஒன்பது, நான்கு மடங்காக காணப்படுற அப்பாவின் வயது முப்பத்தி ஆறாக காணப்படுது. கேள்வியை பாருங்க. பெரேராவின் வயது அவனது தந்தையின் தற்போதைய வயதுகளின் கூட்டுத்தொகை ஐம்பத்தி நான்கு ஆகும். ஐந்து ஆண்டுகளின் பின் தந்தையின் வயது பெரேராவின் வயதின் மூன்று மடங்காகும் எனில் தந்தையின் தற்போதைய வயது யாது? சரியா? இப்ப நாங்க முதலாவது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தரவுகளை வந்து நாங்க குறிச்சு கொள்வோம். சரியா? முதலாவது தரவு என்னது? பெரேரா மற்றும் அவனது தந்தையின் தற்போதைய வயதிட கூட்டுத்தொகை ஐம்பத்தி நான்கு. சரியா? அப்ப பெரேரா சக சக தந்தை இருவருடைய வயதுகளின் கூட்டுத்தொகை சமன் ஐம்பத்தி நான்கு. அடுத்து சொல்றாங்க, ஐந்து ஆண்டுகளின் பின் தந்தையின் வயது பெரேராவின் வயதின் மூன்று மடங்காகும். அப்ப அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இவங்களுக்கு எத்தனை வயசா இருக்கும்? பெரேராவுக்கு அஞ்சு வயசு கூடும், தந்தைக்கு அஞ்சு வயசு கூடும். அப்ப ரெண்டு பேருக்கும் அஞ்சு அஞ்சு பத்து வயசு கூட போகுது. அப்ப ஐந்து வருடங்களின் பின் அப்ப ஐம்பத்தி நாலோட பத்து கூடிச்சுன்னு சொன்னா அறுபத்தி நான்கு. அஞ்சு வருஷத்தின் பின் ரெண்டு பேரோட வயதுகளின் கூட்டுத்தொகை அறுபத்தி நான்காக இருக்க போகுது. இன்னொரு தரவு சொல்றாங்க, பெரேராவுக்கு ஒரு வயதாக இருந்தா தந்தைக்கு மூன்று வயதாக இருக்கும். அதுதான் இங்க சொல்றாங்க, தந்தையின் வயது பெரேராவின் வயதின் மூன்று மடங்காகும். அப்ப பெரேராவுக்கு ஒரு வயதாக இருந்தால் தந்தைக்கு மூன்று வயதாக இருக்கும். அப்ப மூன்றோட ஒன்றை கூட்டினா மொத்தமாக நாலு பங்குகள், நான்கு பங்குகள். அப்ப இந்த நான்கு பங்குகள் தான் இந்த அறுபத்தி நாலு. அப்ப நாங்க ஒரு பங்கு முதலாவது காணணும். நாலு பங்கு அறுபத்தி நான்காக இருந்தால் ஒரு பங்கு எவ்வளவுங்கிறத காணணும். அப்ப இந்த ஒரு பங்கை காண்றதுக்கு என்ன செய்யணும்னா அறுபத்தி நாலு நான்கால பிரிக்கணும். அறுபத்தி நான்கு வகுக்கணும் நாலால். அப்ப அறுபத்தி நாலு நான்கால வகுத்தா பதினாறு. இந்த பதினாறு தான் ஒரு பங்கு. அதாவது இந்த பெரேராவின் வயது தானே ஒரு பங்கு. அப்ப ஒரு பங்கு பதினாறு. எங்களுக்கு தேவை தந்தையிட வயது வந்து மூன்று பங்குன்னு சொல்றாங்க, மூன்று மடங்கு. அதுதான் நாங்க மூன்று பங்குன்னு எடுக்கிறோம். சரியா? அப்ப நாங்க மூன்று பங்கா காண்றதுக்கு இந்த பதினாற மூன்றால பெருக்கணும். சரியா? அப்ப நாங்க பதினாறு பெருக்கணும் மூன்றால பெருக்கினா நாற்பத்தி எட்டு. அப்ப இந்த மூன்று வய மூன்று பங்கு வந்து நாற்பத்தி எட்டாக இருக்கு. ஆனா இங்க எங்களுக்கு கேட்டிருக்கு தந்தையின் தற்போதைய வயது. நாங்க இங்க வந்து பத்தை கூட்டிட்டோம். ஏன் பத்தை கூட்டினோம்? ஐந்து வருடத்துக்கு பின்பு அப்படிங்கறதுனால தான் இவருக்கு ஐந்து வயதும் இவருக்கு ஐந்து வயதும் கூட்டணும். அப்ப இப்ப கேட்கறாங்க தற்போதைய வயதுல கேட்கறாங்க. அதனால இங்க கூட்டுன அஞ்சை நாங்க என்ன செய்வோம், இங்க கழிப்போம். அப்ப நாற்பத்தி எட்டுல இருந்து கழிக்கணும் ஐந்து. அப்ப தந்தையிட தற்போதைய வயது நாற்பத்தி மூன்றாக காணப்படுது.
தொடர்ந்தும் இது போன்ற நுண்ணறிவு வினாக்களை கற்பதற்கு எங்களுடைய Quick Master YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அத்துடன் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.